பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாங்கள் தூய ஆவியாரவரை வேண்டி இன்றைய புதிய நாளை நாங்கள் ஆரம்பிப்போமாக. ஆவியானலாய் வா, என் ஆற்றலே அரணே வா. ஆவியானலாய் வா, என் ஆற்றலே அரணே வா. விரைவாய் அருள்வாய் வா, நல்வரமாய் பொழிவாய் வா. ஆவியானலாய் வா, என் ஆற்றலே
அரணே வா.
உள்ளத்தை அறிந்து உறவுகள் வளர்த்து புது வாழ்வு வழங்கும் ஆவியே.
புது வாழ்வு வழங்கும் ஆவியே.
மகிழ்ச்சியால் உடுத்தி அமைதியை கொடுத்து புது இதயம் தரும் ஆவியே. மகிழ்ச்சியால் உடுத்தி அமைதியை கொடுத்து புது இதயம் தரும் ஆவியே. புது இதயம் புது உலகம் தாரும் ஆவியே. புது வாழ்வு இதயங்களில் மலரச் செய்யுமே. புது இதயம் புது உலகம் தாரும் ஆவியே. புது வாழ்வு
இதயங்களில் மலரச் செய்யுமே.
ஆவியே அனலாய் வா, என் ஆற்றலே அரணே வா. விரைவாய் அருள்வாய் வா, நல்வரமாய் பொழிவாய் வா.
ஆண்டவரே, இந்த நாளிலே எந்தவித ஆபத்துக்கள் நேரிடாமல், எங்கள் உயிருக்கு எந்தவித ஆபத்து நேரிடாத வண்ணம் காலையிலிருந்து மாலை வரைக்கும் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாளிலே நாங்கள் மன்றாடுகிறோம். உம்முடைய தூய ஆவியினுடைய தூண்டுதல் படி நடக்க எங்களுக்கு உதவி அருளும். உள்ளத்தினால் கட்டி பாசத்தால் இணைத்து வரங்களால் உயர்த்திடும் ஆவியே,
வரங்களால் உயர்த்திடும் ஆவியே.
உலர்ந்தவை செழிக்க உறுதியில் தழைக்க புது எழுச்சி தரும் ஆவியே. உலர்ந்தவை செழிக்க உறுதியில் தழைக்க புது எழுச்சி தரும் ஆவியே. புது இதயம் புது உலகம் தாரும் ஆவியே, புது வாழ்வு இதயங்களில் மலரச் செய்யுமே. புது இதயம்
புது இதயம் புது உலகம் தாரும் ஆவியே. புது வாழ்வு இதயங்களில் மலரச் செய்யுமே.
ஆவியே அனலாய் வா, என் ஆற்றலே அரணே வா. ஆவியே அனலாய் வா, என் ஆற்றலே அரணே வா. விரைவாய் அருள்வாய் வா, நல்வரமாய் பொழிவாய் வா. ஆவியே அனலாய் வா, என் ஆற்றலே அரணே வா. பிரியமானவர்களே, இன்றைய இந்த புதிய நாளிலே ஆண்டவர் தருகின்ற அந்த இறை வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போமாக. மாற்கு நற்செய்தி அதிகாரம் 22 வசனங்கள் 30 முடிய. அக்காலத்தில் ஜெருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் இவனை பெயல்செபுல் பிடித்திருக்கிறது என்றும் பேய்களின் தலைவனை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தனர். ஆகவே இயேசு அவர்களை தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு உவமைகள் வாயிலாக கூறியது, சாத்தான் சாத்தானை எப்படி ஓட்ட முடியும்? தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது. சாத்தான் தன்னையே எதிர்த்து நின்று பிளவுபட்டு போனால் அவன் நிலைத்து நிற்க முடியாது.
அதுவே அவனது அழிவு. முதலில் வலியவரை கட்டினாலன்றி அவ்வலியவருடைய வீட்டிற்குள் நுழைந்து அவருடைய பொருள்களை எவராலும் கொள்ளையிட முடியாது. அவரை கட்டி வைத்த பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையிட முடியும். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், தூய ஆவியாரை பழித்துரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இவனை தீயாவி பிடித்திருக்கிறது என்று தம்மை பற்றி அவர்கள் சொல்லி வந்ததால் இயேசு இவ்வாறு கூறினார். இது கிறிஸ்துவினுடைய நற்செய்தி. இந்த வார்த்தையினூடாக ஆண்டவர் இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருகின்ற செய்தி, தூய ஆவியாருடைய உந்துதலுக்கு மனம் திறப்போம். பாமரர்களுக்கு எதிராக திட்டமிட்டு இழைக்கப்படும் அநீதிகளை தட்டி கேட்கும் செயலையும் உண்மைக்கான கூக்குரலையும் தீவிரவாதம் என தீர்மானிப்பதை இன்று தூய ஆவியாரை பழித்துரைக்கும் செயலாகும். குடும்பத்தில் அபலை பெண்களுக்கு நடத்தப்படும் வன்கொடுமைகளுக்கு எதிராக குரல் கொடுப்பவரையே நடத்தை கெட்டவர் என்று முத்திரை குத்துவதும் தூய ஆவியாரை பழித்துரைக்கும் செயலாகும். இயற்கையை சுரண்டி சூறையாடி மாசுபடுத்தும் சுயலாப செயல்கள் அனைத்தும் தூய ஆவியாரை பழித்துரைக்கும் செயலாகும். தூய காற்றுக்கு எதிராக, தூய நீருக்கு எதிராக, புனித பூமிக்கு எதிராக மாசூட்டும் எல்லா செயல்களுமே தூய ஆவியாரை பழித்துரைப்பதாகும். தூய உடல் நலனுக்கு எதிராக வளர்க்கும் தீய பழக்கங்கள் அனைத்துமே தூய ஆவியாரை பழித்துரைக்கும் செயலாகும். என்ன செய்யலாம் பிரியமானவர்களே? தூய ஆவியார் எங்களுக்கு என்னத்தை சொல்லுகிறார்களோ அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை இந்த நாளிலே நடத்துவதற்கு ஆண்டவரிடம் அருள் வேண்டுவோமாக. ஆமேன்.